திருக்காட்சி பெருவிழா. இன்று நாம் திருச்சபையோடு இணைந்து திருக்காட்சி மூன்று அரசர்கள் பெருவிழாவினை கொண்டாடுகிறோம். இந்த நாள் இயேசு தன்னையே உலகிற்கு ஒளியாக வெளிப்படுத்திய நினைவு நாள். உலகின் மீட்பர் தான் உதித்த யூதா குலத்திற்கும் நாட்டிற்கும் அப்பாற்பட்டு உலக அனைத்திற்கும் உரியவன் நான் என பறைசாற்றும் நாள். புறவினத்தார்க்கு மூடியிருந்த மீட்பின் கதவுகள் அன்பிறைவன் கிறிஸ்து இயேசுவால் திறக்கப்பட்ட நாள் இந்நாள். நம் வாழ்வில் இவ்விழாவினை நம்பிக்கையின் அடிக்கல் நாட்டு விழா எனச் சொல்லலாம். ஏனென்றால் இன்று இறைவன் தன்னையே நமக்கு குழந்தை உருவில் வெளிப்படுத்துகின்றார். திருக்காட்சி ஆங்கிலத்தில் எபிஃபனி என்று அழைக்கப்படுகிறது. இவ்வார்த்தையின் கிரேக்க மூலச் சொல்லாகிய எபிபனியா என்ற சொல் இறைவனின் வெளிப்பாடு, இறை சக்தியின் வெளிப்பாடு அல்லது இறைமாட்சியின் வெளிப்பாடு என்று பொருள் தரும். இதனை திருவெளிப்பாடு எனவும் அழைக்கலாம். பழைய ஏற்பாட்டில் இறைவாக்கினர்களால் முன்னறிவிக்கப்பட்டவர்கள் இயேசு என்னும் ஒளியை தேடி பல நாடுகளில் இருந்து உன் உதய கதிர் நோக்கி நடைபோடுவார் என்ற முன்மொழியப்பட்டதற்கு ஏற்ப மூன்று ஞானிகளும் இயேசுவை தேடி சென்றார்கள். கிறிஸ்து பிறந்தவுடன் வெட்டவெளியில் கடுங்குளிரில் நடுங்கிக் கொண்டு சாமக்காவல் புரிந்து கொண்டிருந்த இரட்டையர்களுக்கு தான் முதன் முதலாக வானதுதர் தோன்றி நற்செய்தியை அறிவித்தார். நற்செய்தியை கேட்ட இடையர்கள் தேடி சென்று சந்தித்தனர். விண்மீன் அடையாளத்தை கண்ட கீழ்த்திசை ஞானிகள் குழந்தை இயேசுவை தேடி சென்று பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை போளமும் காணிக்கையாக செலுத்தி வணங்கி மகிழ்ந்தனர். இவ்வாறு விண்மீனின் அடையாளத்தை வைத்து தேடி சென்றதால் அவர்களின் தேடல் தனித்துவம் பெறுகிறது. இந்த விழா மூன்றாம் நூற்றாண்டில் தோன்றியது. இரு பாரம்பரியங்கள் நிலவுகின்றன. இவ்விழாவில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் ஞானிகள் என்பது ஒரு பாரம்பரியம், அவர்கள் கீழ்த்திசை நாடுகளில் இருந்து வந்தவர்கள் என்று கூறுகிறது.
அடுத்த பாரம்பரியம் அவர்களை அரசர்கள் என்று கூறுகிறது. மெல்கியோ, கஸ்பார், பல்தசார் என்பது இவர்களது பெயர்களாம். அரேபியா, கல்தேயா, பாரசீக நாடுகளிலிருந்து இவர்கள் வந்திருக்கலாம் என்று இரண்டாம் பாரம்பரியம் கூறுகிறது. யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழ கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்று விவிலியத்தில் இயேசுவை தேடி வந்த ஞானிகளின் வரலாற்று குறிப்பு உள்ளது. ஞானிகள் அரசர்கள் என்று உலகத்தால் போற்றக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்கள் சிறு குழந்தையிடம் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்குகிறார்கள். ஆம், இயேசு கிறிஸ்து என்ற ஒளியை வாழ்வில் காண ஆர்வ ஆர்வத்தோடு தேடி சென்று கண்டார்கள். எவ்வளவோ கஷ்டங்கள், துன்பங்கள், இன்னல்கள் மத்தியிலும் விடாமுயற்சியோடு தன்னம்பிக்கையோடும் இயேசுவை ஞானிகள் தேடினார்கள். ஒளியாம் கிறிஸ்துவை கண்டார்கள். ஜனவரி ஆறாம் நாள் திருக்காட்சி பெருவிழா திருச்சபையால் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். அன்பு தந்தை இறைவாம், ஆணவம் இல்லாமல் தாழ்ச்சியோடும் பணிவோடும் இயேசுவை தேடி சென்று கண்டடைந்த ஞானிகளைப் போல மனதில் செருக்கில்லாமல் தாழ்ச்சியோடும் முழு இருதயத்தோடும் இறைவனை தேடி கண்டடைய கிருபை செய்யும். ஆமேன்.